சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். நவம்பர் 18ஆம் தேதி இன்று வேலூர் மாவட்டம் பொய்கை மாட்டு சந்தை, ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க பொய்கை மாட்டு சந்தை. இன்று 18ஆம் தேதி விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா எந்த ஊர் ஐயா நீங்கள்?
சின்னச்சேரி.
சின்னச்சேரி. சரி, இந்த மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது தலைச்சங்கண்ணா? இது மூணாவது ஈத்து கண்ணு போட போகுது.
மூணாவது. மூணாவது ஈத்து.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
97,000. ஆ,
97,000 சொல்கிறீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
22 லிட்ரு. 22.
ஓ, பல்லு வந்து
கடை முழுப்பு.
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவாங்க ஐயா ஃபைனல் ப்ரைஸு?
90 ரூபா தான் தருவோம்.
90 ரூபா. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க ஐயா?
85 கேட்குறாங்க.
85 கேட்குறாங்க. நீங்கள் 90ல் நிற்கிறீங்க.
என்ன
90,000 சொல்கிறாரு.
95 கொடுன்னு.
நோ எதனா உள்ள சொல்றேன் நான் வியாபாரம்.
இல்லை, ஆகாது. 97 சொல்கிறேன்.
90,000க்கு மதிப்பா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் சொல்லுங்க.
ஏய் அஜித் காமிடா.
என்ன ரகம் மாடு ஐயா அது?
HF.
HF. So இந்த மாடு பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து எத்தனாவது ஈத்து கன்று போட போகுதுன்னா?
மூணாவது தினது
மூணாவது ஈத்து போட போகுது.
போட்டுடுச்சு.
போட்டுடுச்சா?
பொட்டக்கன்று.
ஓ, இது இந்த கன்று, இந்த பொட்டை கன்று, இந்த மாடு கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஆ, 20 நாள் ஆகுது.
20 நாள் ஆகுது கன்று போட்டு. எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு?
15 லிட்டரு கொடுக்கும்.
15 லிட்டர் பால் கொடுக்கும். இது எந்த ஊர் மாடுனா?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையிலேருந்து எடுத்து வந்திருக்காங்க. 15 லிட்டர் பால் கொடுக்குது, ரெண்டு வேளை சேர்த்து.
ரெண்டு வேலை.
ஓகே. நான் நீங்கள் ஃபைனல் ப்ரைஸ், நான் லாஸ்ட்டாக கொடுக்குற ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா, எவ்வளோ தருவீங்க?
ஒரு 50 ரூபா இருந்தால் கொடுப்போம்.
50,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க. ஓ, 50,000 ஃபைனல் பண்ணுறாராம். மூணாவது ஈத்து கண்ணு போட்டிருக்கு.
அண்ணா, இது என்ன ரக மாடுண்ணா?
சிந்து ரகம்,
சிந்து கிராஸு. இது எத்தனாவது ஈத்து கண்ணு போட போகுதுண்ணா?
ரெண்டாவது இது.
ரெண்டாவது ஈத்து கண்ணு போட போகுது. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
85,000 சொல்கிறோம்.
85,000 சொல்கிறீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
ரெண்டு வேளை ஒரு 17 லிட்டர் வரும்.
ஓ, இது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெல்லாம் தாங்குமாண்ணா? நல்லா.
நல்லா தாங்கும்.
லாஸ்ட்டாக ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? ஃபைனல் ப்ரைஸு?
ஃபைனலா ஒரு 80 ரூபா வந்தால் கொடுப்போம்.
80 உடைக்க மாட்டீங்கண்ணா?
உடைக்க மாட்டோம்.
80,000 ஃபைனல் பண்ணுறாரு. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா? இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க ரேட்டு?
70 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 75 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஓகே. கண்ணு போட்டு 5 நாளாக இருக்குது.
5 நாளாக இருக்கு. 70,000 கேட்குறாங்க.
கண்ணு போடாமல் இருந்தால் ரேட் அதிகமாக இருந்திருக்குமாண்ணா?
கண்ணு போடாதுன்னா 90 ரூபாய் சொல்லியிருப்போம்.
ஓ, ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்க சொன்னீங்கன்னா?
ஒரு 17 லிட்டர் வருங்க ரெண்டு வேளையும்.
ஐயா வணக்கம் ஐயா.
எனக்கு சேத்தட்டு
ஐயா உங்கள் பேர் எந்த ஊருங்க? சேத்துப்பட்டுலேருந்து வரீங்க. ஓகே. இப்போ இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறோம்.
ஓ, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க ஐயா?
93,000.
93,000.
93,000.
93,000 கொடுத்து வாங்கியிருக்கீங்க. இது கண்ணு தலைச்சங்கண்ணா இல்லை இதுக்கு முன்னாடி கண்ணு போட்டிருக்கா?
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது ஈத்து கண்ணு. ரெண்டாவது ஈத்து கண்ணு சூப்பராக இருக்குது, நல்ல அமைப்பு எல்லாமே. 93,000 கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க ஐயா அவங்க?
1.10 சொன்னாங்க, 1.5 வரைக்கும் சொன்னாங்க, 1 கீழேன்னாங்க.
ஓ அப்படியா? ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் ஐயா?
ரெண்டு வேளையும் ஒரு 15 லிட்டர் வரும்.
15 லிட்டர் வரும்.
15 லிட்டர் வரும்.
ஓகே. கட்டுத்தடிக்கெல்லாம் தகுமா?
நல்லா தான்.
நல்லா. என்ன ரகம் மாடுண்ணா இது?
சர்ச்
Jersey HF cross.
சரி.
நல்ல அமைப்பு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குது.
ரைட்டு.
நல்ல நேரத்துக்கு
நீங்கள் வியாபாரியா விவசாயிங்களா ஐயா?
நாங்கள் வாங்கிக்கிறோங்க, விவசாயத்துக்கு வாங்கிக்கிறோம்.
விவசாயி தான், சம்சாரி.
வியாபாரி குத்துக்கிறோம்,
ஓ
விற்றவங்க வியாபாரி.
ஆ,
வியாபாரி இல்லை, அவங்களும் சம்சாரிப்பா, வியாபாரி இல்லை சம்சாரிப்பா அவரும்.
இப்போ நம்ம சம்ச வியாபாரி தானே.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. poigaisanthai ரொம்ப ஃபேமஸான சந்தை தான். இங்கே வந்து பசுமாடு, வண்டி மாடு, எருமை மாடு, இந்த எருது கட்டு மாடு, இல்லை முதல் கொண்டு எல்லா மாடும் எடுத்துன்னு வந்துடுவாங்க. இந்த சர்க்கிளில் பார்த்தோன்னா வண்டி மாடு தான் அதிகமாக அந்த இடத்துல சேல் பண்ணுவாங்க. அது அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த ஏர் மாடு, கடேரி மாடு எல்லாம் இருக்கும். அந்த கோவிலுக்கு அந்த பக்கம் பார்த்தோம்னா எருமை மாடு நிறையா எடுத்துன்னு வந்திருப்பாங்க. நீங்கள் வண்டி மாடு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, வண்டி மாடு ஜோடி எவ்வளோ சேல் பண்ணுறாங்க, கொஞ்சம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய கிராமப்புற மக்கள் வர்றதுனால பேட்டி கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. ஏதாவது கேள்வி கேட்டால் இல்லைப்பா வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் விவரமாக சொல்ல தயங்குறதுனால பேட்டி வீடியோ குறைவாக எடுக்க முடியுது. பாருங்கள், சூப்பராக இருக்குது ஒரு மாடு. எவ்வளோ கொடுத்து வாங்கினாங்க, எவ்வளோ விற்க போகிறாங்களான்றது தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர், ஊர் ஐயா?
வணக்கம் ஐயா.
என் பேர் ரெட்டியப்பா.
தரமாக ஒரு மாடு எடுத்து வந்துருக்கீங்க, வாங்கியிருக்கீங்களா இல்லை விற்க போகிறீங்களா?
வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கியிருக்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க ஐயா?
1.10.
1.10க்கு வாங்கிக்கிறோம்.
1.10க்கு வாங்கியிருக்கீங்க. 1,10,000 கொடுத்து வாங்கினீங்களா?
10,000 கொடுத்து வாங்கிக்கிறோம்.
இது தலைச்சங்கண்ணாண்ணா?
கழிச்ச 4 பல்லு.
தலைச்சங்கன்று, 4 பல்லு,
இன்னும் போய் 20 நாள் ஆகும் கண்டு போகிறோம். 10,000.
1,10,000 கொடுத்து வாங்கியிருக்கீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் தோராயமா?
அது சொல்லு.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரும்.
ஓ, தலைச்சங்கன்னுதால கரெக்டாக சொல்ல முடியாது, 20 லிட்டர் வரும்.
ஒரு லிட்டர் முன்ன பின்ன கறக்கும். ஒரு லிட்டர் முன்ன பின்ன கறக்கும்.
ஓகே ஓகே. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா ப்ரைஸு?
1.25 சொன்னாங்க, நான் 1.10 குத்து வாங்கிக்கிறேன்.
அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே, நன்றிண்ணா.
முளைக்குதுண்ணா. விடாத கவுரு கிலோ விடாத, சேராயிடும். ஆள் வந்து சொல்லிட்டு போ. கேளு, எதுக்கு போய் நாக்குது ரெண்டு ஒரு கதையா? ஆ கேளு, அது போய் இப்போ பால் கண்ணு எதனா ஒரு வாங்கினா போனா உங்களுக்கு விலை தெரியல, மாட்டு பற்றி போனண்ணா. ஆ ஆமாம் ஆமாம், ஏறி போச்சு போண்ணா.
மாமா வணக்கம்.
வணக்கம்.
ஜோடி மாடு எடுத்து வந்துருக்கீங்க, சொல்லுங்க மாமா, இது விவரம் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், 95,000 சொல்லுங்கிற விலை.
ஆ
ஏறு போகலாம், வண்டி போகலாம். 6 6 பல்ல இருக்குது.
ஓகே
75 கேட்டுனுக்குறாங்க, 80க்குள்ளே இல்லைன்னு சொல்லுங்கிறேன் நான் ரேட்டு.
ஓகே.
80 தாண்டா குத்துலானுங்கிறேன். ம்
நல்லா பழக்கத்தில் தான் இருக்குது, ஏர் போட்டலாம் நேராக.
ஆ லேடிஸ் எல்லாம் கூட பிடிக்கலாம்.
ம் ஆ ஓகே.
தொட்டி கிட்டியெல்லாம் நல்லா சாப்பிடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பக்கம் போட்டாலும் போவோம், இருக்குது ரெண்டு சைடுமே போட்டுக்கலாம்.
இங்கே எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க?
77 கேட்குறாங்க, 79 கேட்குறாங்க. நான் 80க்குள்ளே இல்லைன்னு சொல்லுங்கிறேன்.
நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ நிற்கிறீங்க?
83 வந்தால் கொடுக்குறேன்றேன்.
அதோட குறைக்க மாட்டீங்க?
இல்லை இல்லை படா.
கேளு பெரியடா.
அவங்க கம்மியாக கேட்குறாங்கப்பா. ஆ என்ன பண்ண போகிற?
நீ தான் சொல்ல எப்படி வேலைலாம் சொல்ல.
கம்மியாக புடிச்சும்போ. ஆ என்ன
இந்த மாடு எவ்வளோங்க இந்த ஜோடி?
அது 75 சொல்லுங்கிறேன் அது.
75,000. இது பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ 75 சொல்லுங்கிறேன். ரெண்டு ரெண்டு பல்லு. ஆமாம் ஆமாம்.
75,000 சொல்கிறீங்க. இங்கே எவ்வளோ கேட்குறாங்க?
60 62 கேட்குறாங்க.
60 62 கேட்குறாங்க.
ஆ 67 வந்து.
இதுவும் ப்ராக்டிஸில் தான் இருக்குதா?
ஆ அதுவும் ப்ராக்டிஸ் தான்.
இப்போ நேரம் ஏர் போட்டலாம்.
ஆமாம்.
ஓகே. இது எந்த ஊர் மாடு?
இது ஆந்திரா மாடு, புங்கனூரில் வாங்கினது.
புங்கனூர். இப்போ நம்பூர் செட் ஆகுமா?
ஆமாம். ஆ நம்ம ஊர் பக்காவாக செட் ஆகும். ஆந்திரா புங்கனூர் மாடு.
சார் லாஸ்ட்டாக எவ்வளோ சொல்கிறீங்க? லாஸ்ட் ப்ரைஸ் 65.
65 வந்தால் குத்துறேன். ஆ 60ல் ஓட இல்லை, மேலே கேட்டுக்கிறாங்க, 62 கேட்டுக்கிறாங்க.
60 உடைக்கு வாய்ப்பு இல்லை. 62 கேட்குறாங்க.
ஆமாம்
அதுவும் ரெண்டு பல்லு, இதுவும் ரெண்டு பல்லு.
ஆமாம். ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
இன்னைக்கு நிலவரம் எப்படி மாமா இருக்குது சந்தை?
இஞ்சி கொஞ்சம் கம்மி தான், மழை பெய்யறதுனால கொஞ்சம் கம்மி தான்.
அப்படியா?
ஆ பசு மாடு இப்போ அது நல்லா விற்கிது.
பசு மாடு, சென மாடு அப்படியா?
பசு மாடு ரேட்டு பரவாயில்ல இப்போது.
ஏன் அப்படி? சொந்தக்காரங்க யாராவது மாடு எடுத்தாலும் நம்ம வீட்டுக்கு மாடு எடுத்தாலும் இவர் தான் எடுத்து கொடுப்பாரு. ஸ்பெஷலாக நீங்கள் அதிகமாக ஏறு மாடு தான் வாங்குறீங்க.
ஆமாம், ஏர் மாடு தான் ஸ்பெஷலாக வாங்குறது. கண்ணுங்க வளர்ப்பு கண்ணுங்க ஏர் மாடு தான் வாங்குவேன்.
ஆ அப்படியா?
ஆ
வளர்ப்பு கன்று ஏர் மாடு வாங்கணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க மாமா.
ஆ phone number 9025 99 0113.
9025 99 0113.
ஆ
மறுபடியும் இந்த நம்பர் கால் பண்ணி இந்த ஏர் மாடு, அப்புறமாட்டுக்கு இந்த வண்டி மாடு, அப்புறம் ஜதை சேல் பண்ணுவீங்க எல்லா மாடுமே.
எல்லா மாடுமே தான். பசு மாடு கூட சேல் பண்ணுறேன்.
ஓகே. நீங்கள் மாடு வாங்கணும், தரமாக மாடு வாங்கணும் அப்படின்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேராக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஃபோன்லேயே கூட பேசி டேரெக்டாக வந்து அங்கேயே கூட அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஹை வணக்கங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா?
இங்கே சின்ன முட்டுக்கார் வடுநாள் பக்கம்.
சின்ன முட்டுக்கூர் ராஜா அண்ணா வந்து ரொம்ப ஃபேமஸுங்க எங்கள் ஏரியாவில்.
ஆ
நாங்கள் அப்போ சின்ன வயசில் மாடு வாங்கணும் அப்படின்னா இவங்கக்கிட்ட தான் வாங்குவாங்க அப்போல்லாம். சரி அண்ணா, இந்த மாடை பற்றி விவரம் சொல்லுங்கண்ணா.
இது ஜெர்சி மாடுங்க.
ஆ
ரெண்டு பல்லு போட்டு இருக்கு.
ஆ
விலை வந்து 45,000 சொல்லுங்கிறேன்.
45,000 சொல்கிறீங்க. சென்னைக்கு வரதுக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்?
இல்லை சனிக்கு வந்து இருக்கு, இல்லை ஊசி கூட போட்டுருப்பாங்க. வாங்கிட்டு வர மாடு தான் நாங்கள் சேல்ஸுக்கு.
அப்படியா? ஓகே, நல்ல தரமான கடேரி.
ஆமாம்.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
இது 40 ரூபா விட்டு கேட்குறாங்க. 40 ரூபா வரைக்கும் வந்தால் கொடுப்போம்.
நீங்கள் ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
40க்கு மேலே சொல்லுங்கள், 40 வந்தால் கொடுப்பேன்.
40 வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க. 40 உடைப்பீங்களா?
ஓடு அப்படி கூட 150 கம்மியாக கொடுப்போம்.
ஓகே. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 91 54 64 25.
97 91 54 64 25. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த கடேரி மாடு இல்லை பசு மாடு வாங்கணும் அப்படின்னா ஐயாவை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வியாபாரி தான்.
1,13,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. பல்லுண்ணா? ஆறு ஆறு பல்லு. 1,13,000க்கு வாங்கியிருக்கிறாரு. இங்கே மழை பெய்யறதால நின்று பேச முடியல. ஆம்பூர் சண்முகம் வண்டி மாடு. மழை வந்ததுனால நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுறது கஷ்டம்.